எந்த கஜானாவை நம்பி நீங்க லோன் வாங்குறீங்க? எந்த கஜானாவை நம்பி இஎம்ஐக்கு போறீங்க? எந்த கஜானாவை நம்பி நீங்க வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் உடனே என்று எண்ணுகிறீர்கள்? அதில் அதற்காக ஹராமில் அதை தேடுகிறீர்கள், ஹராமில் அந்த இன்பத்தை அனுபவிக்க முயற்சி செய்கிறீர்கள். அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்த கஜானா திறக்கப்பட வேண்டும் என்றால் உங்க பேங்குடைய கஜானா ரெண்டு டாக்குமெண்ட்ல திறந்துரும், ரெண்டு சைன்ல திறந்துரும், ரெண்டு பேர் விட்னஸ் போட்டா திறந்துரும், அல்லது ரெண்டு ஓடிபி கொடுத்தா கூட திறந்துரும். ரப்புடைய கஜானா திறக்கப்பட்டு உங்களுடைய வாழ்வாதாரம் மேன்மைப்பட வேண்டும் என்றால் ஹராம விடுங்க, விடுங்கள், அல்லாஹ் அதிசயத்தை கொடுப்பான். குர்ஆன் சொல்லுகிறது, வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த். அல்லாஹ் உலகத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை. முஃமின்களுக்கு கொடுக்கும் போதெல்லாம் பரக்கத்தோட கொடுப்பாங்கிறான்.